இன்று உங்களோடு நான் பேச எடுத்துக்கொண்ட டாபிக் எது தெரியுமா? குழந்தைகள். என்னங்க குழந்தைகளை பற்றி என்னங்க பேச போறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? குழந்தைகள் என்றால் சாதாரணமானவர்களா? குழந்தைகள் என்பது தெய்வத்திற்கு சமமானவர்கள். அது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். எந்த குழந்தையாக இருந்தால் என்ன, நம் குழந்தையோ, அடுத்த வீட்டு குழந்தையோ, பக்கத்து வீட்டு குழந்தையோ, சொந்த குழந்தையோ, சொந்தக்காரர்கள் குழந்தையோ, வெளிநாட்டு குழந்தையோ, எந்த குழந்தையாக இருந்தாலும் என்ன, அதன் சிரிப்பழகும், அதன் மழலை பேச்சழகும், அதன் நடையழகும், ஒவ்வொரு பருவத்திலும் அது பிறக்கும் போதும், தவழும் போதும், நடக்கும் போதும் நமக்கு பார்க்கையில பார்க்கும் போது நம் மனதில் உள்ள கவலைகளெல்லாம் மறந்து நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் தான் குழந்தைகள். அதனால் தானே குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று என்று சொல்கிறார்கள். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்று சொல்கிறார்கள். அதனால் இந்த குழந்தைகளை பற்றி நான் உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு முக்கியமானது தானே, நீங்கள் வரவேற்கக்கூடியது தானே. இப்பொழுது இந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்கள் அந்த காலத்தில் பார்த்தீர்களானால் பாட்டிமார்கள் இவர்களெல்லாம் வந்து அந்த குழந்தையை தொட்டிலிடும் போதும் தொட்டிலிட்டு ஆட்டும் போதும் சொந்தமாகவே பாடல்களை பாடினார்கள். எப்படி தெரியுமா? அந்த குழந்தை தொட்டில் அழுகுது என்று சொல்லி நினைத்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த பாட்டிமார்கள் எப்படி, அதாவது அப்போதைய காலத்தில் அவர்கள் தாய்மார்கள், இப்போது நாம் சொல்லும் போது அவர்கள் பாட்டிமார்கள். அப்போது அவர்கள் எப்படி அந்த குழந்தையை தாளாட்டினார்கள் தெரியுமா? ஏனழுத ஏனழுத அடிச்சாரை சொல்லியழு, மாமன் தான் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டாளே என்று. மாமன் எங்கேயோ இருப்பான், ஏதோ வேலையோ பார்த்து கொண்டிருப்பான். இந்த தொட்டிலே இருக்கக்கூடிய இந்த குழந்தை ஒரு எறும்பு கடித்தோ அல்லது வைத்த வலிக்காகவோ அல்லது பசிக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்கு அது அழும். ஆனாலும் அதை பெற்ற தாய்மார்கள் அது எதற்கு அழுகுது என்று தெரிந்தாலும் கூட அதோட மாமன் மீது ஒரு பழி சுமத்தி ஒரு சந்தோஷத்திற்கு தாங்க, மாமன் உன்னை மல்லிகைப்பூ செண்டால அடிச்சிட்டானா, அதுதான் நீ அழுகிறியா அப்படிங்கிறத மாமன் அடித்தானோ மல்லிகை பூச்செண்டாலை அப்படின்னு சொல்லி ஒரு டூப்பை விடுவாங்க. அது ஒரு ரசிக்கத்தக்க ஒரு பாடல், அருமையாக இருக்கும் அந்த காலத்தில் பாடின பாடல்கள் எல்லாம். ஆனாலும் சில தாய்மார்கள் தங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து சினிமாவில் பாடக்கூடிய பாடல்களின் முக்கிய வரிகளையே தாங்கள் சொந்தமாக பாடுவது போல் பாடுவார்கள். அதுவும் அவர்களுடைய சூழ்நிலைக்கு மிகவும் பொருத்தமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட பாடல்களைத்தான் இன்று நான் உங்களுக்கு அந்த எந்த சிச்சுவேஷனில் எந்த வரிகளை எடுத்து எப்படி பாடினார்கள் என்று பாடி காட்டப் போகிறேன். அதற்கு முன்னால் இந்த குழந்தைகளை பற்றி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குழந்தைகள் என்றால் நீங்கள் அலட்சியமாக நினைக்காதீர்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த குழந்தைகள் தென்றல் போன்ற சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய உறுப்பினர்கள். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்வது சரிதானே? அதாவது எந்த குடும்பத்திலும் தென்றல் போன்ற சுகத்தை கொடுக்கும் முக்கிய உறுப்பினர்களாக விளங்குபவர்கள் இந்த குழந்தைகள் தாங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் வீட்டில் வசந்தத்தை ஏற்படக்கூடிய தெய்வ அம்சம். வீட்டிலே வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய தெய்வ அம்சம் அல்லவா அந்த குழந்தைகள். குடும்பம் என்ற அமைப்பினை தழைத்தோங்க செய்யும் துளிர்கள் அல்லவா அந்த குழந்தைகள். இன்னொன்று சொல்கிறேன், கணவன் மனைவி இடையே வேண்டத்தகாத மனக்கசப்புகளை விரட்டி அடிக்கும் ஏஜென்ட்டுகள் அவர்கள். புரிகிறதா உங்களுக்கு? மொத்தத்தில் இந்த குழந்தைகள் பொத்தி பொத்தி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்கள். அதனால்தான் இந்த குழந்தைகளை நான் உங்களுக்கு தலைப்பாக எடுத்து பேசப் போகிறேன், அதாவது பாடப்போகிறேன். இப்பொழுது சினிமா பாடல்களையே தாங்கள் பாடும் பாடலாக நினைத்து ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சூழ்நிலையை பொறுத்து அந்த குழந்தையை தாளாட்டுகிறார்கள். அந்த முதலில் அந்த தாளாட்டை நாம பார்ப்போம். இப்போ ஒரு தம்பதிகள் அந்த குழந்தையை பார்த்து தனக்கு அந்த கண்ணபிரானே பிறந்து விட்டதாக நினைத்து எப்படி பாடுகிறார்கள் தெரியுமா? கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் பறந்ததம்மா, மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மன துயரங்கள் மறைந்ததம்மா. பார்த்தீர்களா? அதற்கு முன்னால் அவர்களுக்கு கவலைகளும் துயரங்களும் இருந்திருக்கின்றன. கண்ணன் கடவுளே வந்து நமக்கு மகனாக பிறந்ததுனாலே இவையெல்லாம் பறந்து போய்விட்டன, மறைந்து போய்விட்டன என்று அன்பு பாராட்டி பாடுகிறார்கள். அப்படி என்றால் அந்த குழந்தைகள் மீது அந்த தாய் தகப்பனுக்கு தான் எவ்வளவு ஒரு பிரியம் பாருங்கள். அடுத்த இன்னொரு தாலாட்டு, தம்பதிகளின் அன்பில் மலர்ந்த நல்ல ரோஜாவாக நினைத்து, நீ பிறந்த பிறகுதாண்டா எங்கள் வாழ்க்கையிலே ஒளி வீசுது அப்படிங்கிறத ஒரு பாட்டா பாடுறாங்க. அன்பில் மலர்ந்த நல் ரோஜா கண்மலரா என்றாஜா, எங்கள் வாழ்வினில் ஒளி வீசவே வந்தவனே கண்மலராய். இந்த பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்கள் புரிகிறதா உங்களுக்கு? நீ பிறந்த பிறகுதாண்டா எங்களுடைய வாழ்க்கையிலே ஒளி வீசுகிறது என்பதை கருத்தாக கொண்டு அழகாக இப்படி பாடுகிறார்கள். இன்னொன்று, தாயும் தகப்பனும் தான் பாட வேண்டுமா? அந்த குழந்தையை சீராட்டி வளர்க்கும் அத்தையும் பாடலாமே. அந்த அத்தை இந்த குழந்தையை எப்படி பாடுகிறார் என்று பார்ப்போமா? மூன்றாம் பீரையில் தொட்டில் கட்டி முல்லை மல்லிகை மெத்தையிட்டு தேன்குயில் கூட்டம் பண்பாடும் மான்குட்டி கேட்டு கண்மூடும், இந்த மான்குட்டி கேட்டு கண்மூடும், அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடும் வரையாடி விட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. பாருங்கள், அந்த அத்தைக்குத்தான் அண்ணன் மகள் மீதோ தம்பி மகள் மீதோ எத்தனை ஒரு பிரியம் பார்த்தீர்களா? எப்படி அழகாக பாடுகிறார்கள் என்று. அடுத்து பாருங்கள், அந்த குழந்தை நடக்கின்ற பருவத்தில் அதை எப்படி ரசித்து பாடுகிறார்கள் தெரியுமா? நடக்கின்ற பருவத்திலேயே அந்த குழந்தையை எண்ணி அவர்கள் அந்த நடையழகை பார்த்து இப்படி இப்படி பாடுகிறார்கள். அதாவது, சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மா என்று நீ அழைத்தால் அமுத காணம் பொழியுதடா, அமுத காணம் பொழியுதடா. எப்படி எவ்வளவு அந்த வாய் திறந்து பாடும் பொழுது அழும் பொழுது அமுதகானமாக தெரிகிறது அந்த தாய்க்கு. ஏனென்றால் அந்த தாய் அந்த குழந்தை மேல வச்சிருக்கா அவ்வளவு ஒரு பாசம். அடுத்து பாருங்கள், கொஞ்சம் மழலை கேட்கையிலே குழலும் யாழும் பொய்யன்றோ, கொஞ்சம் மழலை கேட்கையிலே குழலும் யாழும் பொய்யன்றோ, கண்ணே உன்னை காணையிலே தெய்வம் வந்து நின்றதென்றோ. பார்த்தீர்களா? அந்த மழலை பேச்சு என்ன செய்கிறதாம்?
குழல் ஒளியையும் யாழ், குழல் என்றால் புல்லாங்குழல், யாழ் என்றால் வீணை, அது ரெண்டுமே ஒண்ணுமில்லை ஆக்கிருச்சான் இந்த குழந்தையினுடைய மழலை. இதுவும் அந்த தாய்மார்கள் அந்த குழந்தையின் மீது வைத்திருக்க பேரன்பினால் தானே இந்த வார்த்தைகளை கொட்டுகிறார்கள். ஏன் தாய்மார்கள் மட்டும்தான் இந்த குழந்தையை தாளாட்ட வேணுமா? தாளாட்ட முடியுமா? தந்தைமார்களுக்கும் முடியுமே. இப்பொழுது பாருங்கள், ஒரு தந்தை சொல்கிறார், ஜவ்வாது என்ற மணக்கும் வஸ்துவை கையால் தொட்டு நுகர்ந்து பார்த்தால்தான் அது மணக்கும். தேன், பால், கற்கண்டு இவற்றையெல்லாம் வாயில் போட்டு சுவைத்தால்தான் இனிக்கும். அந்த இனிப்பு சுவை தெரியும். இதை தொட்டு நுகர்ந்து பார்த்தால் ஜவ்வாதினுடைய மனம் தெரியும். இதை வாயிலிட்டு சுவைத்து பார்த்தால் இனிப்பு தெரியும். ஆனா என் பிள்ளை இருக்கானே, அவனை நினைக்கும் போதே எனக்கு இனிக்கும் மணக்கும் அப்படின்னு தந்தை தாளாட்டுறார். அந்த தாளாட்டை பார்ப்போமா? தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு. தொட்டால் மணக்கும் ஜவ்வாது, சுவைத்தால் இனிக்கும் தேன்பாகு. எட்ட இருந்தே நினைத்தாலும், எட்ட இருந்தே நினைத்தாலும் இனிக்கும் மணக்கும் உன்னுருவம். கண்ணே நீ நான் பெற்ற செல்வம், நலமான செல்வம், தேன்மொழி பேசும் சிங்கார செல்வம், நான் பெற்ற செல்வம். பார்த்தீர்களா, அந்த தந்தை எப்படி பேசுகிறார், எப்படி பாடுகிறார் என்று. இந்த பாடலின் வரிகளிலிருந்தே அந்த தந்தையானவர் அந்த குழந்தை மீது எத்தகைய பேர் அன்பை, பாசத்தை வைத்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து பாருங்கள், ஒரு பெண் திருமணமாகி வீட்டிற்கு வருகிறாள். திருமணமாகி வந்த அந்த பெண் ஒரு 6 மாத காலங்கள் கடந்து விட்டார். ஆனாலும் அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கொஞ்சம் தாமதமாக வரலாம் என்பது கடவுளுடைய அருளாக இருக்கலாம். ஆனால் அதற்குள் அவள் எத்தனை ஏச்சு பேச்சுகளுக்கும் வேதனைகளுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் ஆளாகிறாள் தெரியுமா? அதாவது அவளுடைய மாமியார் அவளை பற்றி எதுவும் சரி இருக்கட்டும் என்ற நினைப்பில் இருந்தாலும் கூட அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், அதாவது வீட்டிற்கு வருவது மாதிரி வந்து ஒரு பேச்சை குத்தி விட்டு போவார்கள். அப்படிப்பட்ட நிலை. ஒரு இப்பொழுது சொல்கிறேன். அந்த மாமியாரிடம் ஏதோ வாங்குவதற்காக பக்கத்து வீட்டுக்காரி வருகிறான். மதனே என்ன செய்றீங்க? என்ன உனக்கு இப்ப என்ன வேணும்? காலங்காத்தால வந்துக்கிட்டு என்ன செய்றீங்க, ஏது செய்றீங்க? காலையில என்ன செய்வாங்க? வீட்டு வேலையை தான் செய்வாங்க. இல்லை மதனி, உன்கிட்ட ஒரு டம்ளரு சீனி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சீனி தானே வேணும், அதை முதல்ல கேளு, நான் கொடுக்குறேன், இந்தா என்று கொடுக்கிறாள். அதோடு அவள் போவாள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. உடனே சொல்ற, ஆமா உன் மகனுக்கு கல்யாணம் ஆச்சு 6 மாசம் ஆச்சு. அந்த 6 மாசத்தை இழுக்கிற இழுவா 6 வருஷம் மாதிரி இழுப்பா. 6 மாசம் ஆச்சு, உன் மருமக வயிற்றுல புழுப்பூச்சி இல்லையா? உடனே அப்பத்தான் அது ஞாபகம் வந்த மாதிரி இந்த மாமியாக்காரி என்ன பேசுவா தெரியுமா? ஐயையோ, அதை ஏன் கேட்குற, ஒன்றும் தெரியல, அவ மாசம் மாசம் தலை குளிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அப்பத்தியா அந்த வடக்கு வீதியில இருக்க அந்த வடஞ்சா பிள்ளைய பத்து 3 மாசம் ஆச்சு. உன் மகளோ உன் மகனுக்கு கல்யாணம் ஆனைக்கு தானே அவளை ஆச்சு. இது என்னாடி கணக்குன்னு இவன் முழிக்கிறான். பக்கத்து வீட்டு பரிமளா இருக்கா பத்தியா, அவளுக்கு வளைகாப்பு நடக்க போகுது. எதிர்த்த வீட்டு இந்திராணிக்கு அவங்க கூட்டிட்டு போய் குழந்தை பிறந்துடுச்சான், நேற்று தான் செய்தி வந்துச்சு. இப்படி சொல்லி கொண்டிருக்கா. இதையெல்லாமே அந்த மருமகள் அமைதியாக வேலை செய்து கொண்டே கேட்டுக்கொண்டிருக்கிறாள். அப்பொழுது இந்த மாமியார் சொல்கிறார், அப்படியா, இங்க பத்தியா, எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியலையே, நான் என்னத்த சொல்ல, ச்சே, இனி இது ஒண்ணு வளடிதான் போல இருக்கு, இவளுக்கு என்னத்த இப்போ நீ வந்து பிள்ளைய பெற போறா, பேசாம என் மகனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதான் என்று சொல்லுவாள். அவர்கள் மிகவும் எளிதாக பேசுகிறார்கள். ஆனால் அந்த வார்த்தை இந்த பெண்ணினுடைய இதயத்தில் எப்படி ஈட்டியாக பாயும் என்பது அவர்களுக்கு புரியாது. ஆனால் அவளால் எதிர்த்து பேசவும் முடியாது. இந்த வார்த்தைகளை கேட்டு அமைதியாக இரத்த கண்ணீர் வடிப்பாள் அந்த மருமகள். அப்பொழுது அமைதியாக அவள் ஆண்டவனிடம் முறையிட்டு, இறைவா, எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக அருள் புரியப்பா என்று பேசுவாள். தவம் இருப்பாள், அமைதியான முறையிலே தவம் இருப்பாள். அவள் என்ன செய்ய முடியும்? ஐயோ, நம் கணவனுக்கு வேறொரு பெண்ணை மனம் முடித்து விடுவார்களோ என்ற வேதனை. ஆனா அவன் சும்மா தாங்க இருப்பான், அவன் அன்பா தான் இருப்பான், பாசமா தான் இருப்பான். இந்த இடப்பட்ட கேசுகள் இருக்குதுகளே, அடே அப்பா, அது சிதற வார்த்தைகள் வந்து எந்த அளவு ஒவ்வொருத்தரையும் எப்படி தாக்கும்னு புரியாம தாக்குவாங்க. இந்த நேரத்தில் தான் அவள் கண்ணீர் விடுத்த வேதனை அந்த கடவுளுக்கு தெரிந்ததோ என்னவோ, அவள் கர்ப்பமாகிறாள்.
அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும் போது அவள் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லைங்க. அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம். எதை எதையோ சொன்ன மாமியார் கூட அவளை அன்போடு அரவணைத்து பேசக்கூடிய நிலையில் மாறிவிட்டாள். அவளுக்கும் குழந்தை பிறந்து விட்டது. அப்படி பிறந்த அந்த குழந்தையை பார்த்து அவள் எப்படி பாடுகிறாள் தெரியுமா? அந்த குழந்தையின் மீது உள்ள அன்பால், பாசத்தால், அரவணைப்பால், பிரியத்தால் அந்த குழந்தையின் அழகை ரசித்து பாடுகிறாள். அழுதால் அரும்புதிரும், அண்ணாந்தால் பொன்னுதிரும், சிரிச்சா முத்துதிரும், வாய் திறந்தால் தேன் சிதறும், பிள்ளையை எனக்கு தந்த தெய்வமே, பேணி காக்க வேண்டும் நீயுமே. அதாவது இறைவா, எனக்கு குழந்தையை கொடுத்துட்ட, எனக்கு என்னையும் என் குழந்தையை நீதானப்பா காப்பாற்றணும். ஏனென்றால் அவள் வாடி வாடி தவம் இருந்து பிறந்த குழந்தை அல்லவா, அதனால் அந்த தெய்வம்தானே இந்த குழந்தையை கொடுத்து அருள் புரிந்தது, அந்த தெய்வமே எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அவள் சொல்கிறாள். வாடி என்னாலெல்லாம் வருந்தி வருந்தி தவம் இருந்து, அந்த குழந்தையை பார்த்து பாடுகிறாள். வாடி என்னாலெல்லாம் வருந்தி வருந்தி தவம் இருந்து, தேடிய என் கண்ணில் தெய்வமாய் வந்தவளே, தேடிய என் கண்ணில் தெய்வமாய் வந்தவளே, மலடி மலடி என்று வையகத்தார் ஏசாமல், மலடி மலடி என்று வையகத்தார் ஏசாமல், தாயென்ற பெருமை தன்னை மனம் குளிர தந்தவளே என்று அந்த அன்னை பாடுகிறார். இதில் எவ்வளவு அவளுக்கு ஒரு சந்தோஷம் இருந்திருக்கிறது பாருங்கள். அப்படி என்றால் இந்த குழந்தை ஒரு தாய்க்கும் ஒரு குடும்பத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்று இப்பொழுது உங்களுக்கு புரிகிறது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், குழந்தை என்பவர்கள் தெய்வத்திற்கு சமமானவர்கள். மேலும் ஒரு குழந்தையை தொட்டிலிட்டு தாளாட்டுகிறார்கள். தொட்டிலிட்டு தாளாட்டுகின்ற போது, அதாவது ஒரு தாய் தன் குழந்தையை ரோஜா மலரே, ராஜகுமாரி, என் கண்ணே, என் ராணியே, என் கிளியே, என் முத்தே என்று அந்த குழந்தையின் மீது உள்ள அதீத பிரியத்தினால என்னென்னவோ சொல்லி கொஞ்சுவார்கள்.
அதே சமயம் அந்த குழந்தைக்கு படிப்படியாக விசேஷங்கள் நடைபெறும் அல்லவா? அப்பொழுது உற்றார் உறவினர் எல்லோரையும் அழைப்பார்கள் அல்லவா? அப்பொழுது அவர்களையும் அந்த பாட்டில், தாலாட்டு பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பது அந்த தாய்க்கு ஒரு விருப்பம். அதனால் அந்த அன்னை அவர்களையெல்லாம் வரவழைத்து சீராட்டும் பொழுது எப்படி பாடுகிறாள் தெரியுமா? சின்ன செல்லம் தவழ்ந்து வந்தால் சீராட்டி பாடிடுவோம், பாராட்டி பாடிடுவோம், தாளாட்டு பாடிடுவோம். ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, கண்ணே தாலேலோ முத்தே தாலேலோ மணியே தாலேலோ. இந்த இடத்துலங்க வந்திருக்கக்கூடிய அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி இவங்களையும் அவங்க சொல்லணும் இல்லையா? அது எப்படி சேர்க்கிறாங்க தெரியுமா? அந்த அம்மா எப்படி பாடுறாங்க தெரியுமா? குழந்தைய வச்சுக்கிட்டு, தாத்தா பாட்டி மகிழ்ந்திடவும், அத்தைகள் மாமா ரசித்திடவும், தாத்தா பாட்டி மகிழ்ந்திடவும், அத்தைகள் மாமா ரசித்திடவும், சித்தியோடு சித்தப்பாவும் சேர்ந்து பாடும் தாலாட்டு. அவங்கள விட்டுறக்கூடாதான், அவங்களுக்கு கோவம் வந்துடும்ல. அதனாலதான் அவங்களையும் சேர்த்து இப்படி அழகா அந்த அம்மா பாடுறாங்க. இப்படி அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே இதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் இப்பொழுது ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தையை, அது தான் பெற்ற குழந்தைதான், எங்க வீட்டுல மலர்ந்த ரோஜாவே, என் கண்ணே, என் ராஜாவே என்றும் கொஞ்சலாம். அவள் பெற்ற குழந்தை அவள் வீட்டில் மலர்ந்த ரோஜா என்று சொல்வதில் இதில்லை. ஆனாலும் கூட அந்த பெண் எப்படி பாடுகிறாள் தெரியுமா? யார் வீட்டுல மலர்ந்த இந்த ரோஜா பூ, யார் வீட்டுல பூத்த இந்த ரோஜா பூ அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்சுவா. ஏன்னா அப்படி ஒரு தெரியாத மாதிரி ஒரு வார்த்தையை போட்டுக்கிறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். அடுத்து அவள் தகப்பனுடைய வீடு, அந்த குழந்தையை தாளாட்டுகிறாளே தாய், அந்த தாயினுடைய தகப்பன் வீடு சாதாரணமாகவே இருந்தாலும் கூட அது பெரிய மாளிகையாக வர்ணிப்பாள். ஏனால் தகப்பன் அல்லவா, அவளை அன்பு பாராட்டி வளர்த்த தகப்பனுடைய இல்ல தேவை மாளிகை என்று சொல்வதில் என்ன குறை இருக்க போகிறது? அதனால் அவளும் அந்த மாளிகையில் குழந்தை தவழுகிறதாம், அப்படி பாடுகிறாள். ரெண்டாவது அத்தைகளை எல்லாம் வர சொல்லி இருக்கிறாள் அல்லவா?
அந்த அத்தையையும் சேர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக அத்தை, மாமா, பாட்டி இவர்களெல்லாம் சேர்த்து அவள் எப்படி பாடுகிறாள் தெரியுமா? தாத்தாவின் மாளிகையில் தவழ்ந்திடும் பூச்செண்டை, அத்தையிடம் கதை கேட்க பறந்திடும் பொன் வண்டை, தப்பாமல் தாய் மனதில் மகிழ்ந்திருக்கும் கற்கண்டே, தப்பாமல் தாய் மனதில் மகிழ்ந்திருக்கும் கற்கண்டே, தாலாட்டு பாடுகிறேன் தங்கமே கண்ணுறங்கு. பார்த்தீங்களா? இத்தனை பேரையும் சேர்த்துட்டு இப்படி தாலாட்டு பாடுறாங்களாம். எதுக்காக? அந்த குழந்தை தூங்கணுமா, அதுக்காக. அடுத்து பாருங்கள். சீராட்ட ஓடி வந்த மாமன்களை பாராயோ, பாராட்டி மகிழ்ந்திடவே நீ இங்கு வாராயோ, தீராத துன்பமெல்லாம் தீர்த்து வைக்கும் தெய்வம் அம்மா, தாளாட்டு பாடுகிறேன் தங்கமே கண்ணுறங்கு. பொல்லாத புன் சிரிப்பு போதும் போதும் உன் சிரிப்பு, யார் வீட்டு தோட்டத்திலே பூத்ததிந்த ரோஜாப்பு, பொல்லாத புன் சிரிப்பு. எப்படி அருமையாக அன்பை கொட்டி, பாசத்தை கொட்டி, பிரியத்தை கொட்டி அவர்கள் பாடுகிறார்கள். இதையெல்லாம் நாம் கேட்கும்போது அந்த குழந்தை ஒரு குடும்பத்திற்கு முக்கியமான உறுப்பினர் தானே. இனியும் தொடரும்.